கண்ணகி தினமும் காலை வாசலில் மிக அழகாக கோலம் போடுவாள். சாலையில் செல்பவர்கள் அவள் போடும் கோலத்தை பார்த்து ஆச்சரியப்படுவார்கள். ஆனால் பக்கத்து வீட்டு பார்வதிக்கு கண்ணகி அழகாக கோலம் போடுவதை ஏற்க முடியவில்லை. அவள் பொறாமையோடுதான் பார்ப்பாள். அன்றொரு நாள் மிக அழகாக வாசலில் கோலம் போட்டாள் கண்ணகி. இதைப் பார்த்து வேதனை அடைந்த பக்கத்து வீட்டு பார்வதி அந்த கோலத்தை தண்ணீர் ஊற்றி அழித்துவிட்டாள். இதைக் கண்ட கண்ணகி மனம் மிகவும் நொந்து விட்டாள். ஒவ்வொரு நாளும் அதை நினைத்து நினைத்து வருந்தினாள். பார்வதியை பழிவாங்க வேண்டும் என்று நினைத்தாள். இதை அறிந்த கண்ணகியின் கணவன் கண்ணகியிடம், பார்வதி செய்த அந்த இழிவான செயலை உடனே மறந்துவிடு. மனதில் வைத்து நீ தினமும் வருந்தாதே, அவளை பழிவாங்கவும் நினைக்காதே என்று அறிவுறுத்தினான். கணவனின் அறிவுரையைக் கேட்ட கண்ணகி சற்று சிந்தித்துவிட்டு சரி என்று சம்மதித்தாள்.